அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. ஒவ்வொரு தமிழ் வருடம் பிறக்கும் போதுமே இந்த வருடம் நமக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்க ஆவலாக இருப்போம். அந்த வகையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, குரோதி வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்டு ஜோதிடர்களுடைய கணிப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் 12 ராசிகளில் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் மேஷ ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு மிகவும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடியது இதில் பலன் பெற்ற ஒருவரால் இந்த தகவல் அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது, ஐயா நான் உங்ககிட்ட பலன் பார்த்தேன், நான் நிறைய கடனில் மாட்டிகிட்டு இருந்தேன், தீராத கடனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் உங்ககிட்ட கிடைத்த தீர்வுனால, உங்ககிட்ட கிடைத்த பலனால் இன்றைக்கி நான் பாதி கடனுக்கு மேலே அடைச்சிட்டு ரொம்பவே நான் நிம்மதியாக இருக்கேன். உங்களுடைய சேவை தொடரும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய நேயர் ஒருவர் அந்த தகவல் அமைச்சிருக்காரு. அதை தான் நம்ம பார்த்தோம். உங்களுக்கும் இது போல் கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராசிக்கு பல விதத்தில் குரோதி தமிழ் வருடம் நற்பலன்களை தர்றதா இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய வேலை, தொழில், கல்வி, அரசியல் இது போன்ற விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் தமிழ் வருட பிறப்பில் இருந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேஷ ராசிக்கு வரக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அதி அற்புத பலன்களை கொடுக்க போகிறது எனவே சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் மேஷராசிக்காரர்கள் அனுபவித்த சங்கடங்கள், கஷ்டங்கள் எல்லாமே குறையக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில சுபிட்சம் ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது என மேஷராசிக்காரருக்கு இந்த குரோதி வருடம் ரொம்பவே சிறப்பு என்று தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த புத்தாண்டில் மேஷராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள், மற்ற பிரச்சனைகள் கூட சுமூகமாக தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது என சொல்லப்பட்டிருக்கு. இதனால் நீங்கள் மன நிறைவு அடைவீங்க என்று கூட சொல்லாங்க.
அதே போல் உடல்நல பிரச்சனைகள், நோய்களால் அவதிப்பட்டு வந்தவங்களுக்கு அதில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக, நிவாரணம் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதாவது நீங்கள் ஒரு நோய்க்காக நீங்கள் இது நாள் வரைக்கும் மருத்துவரை அணுகி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, அந்த நோயால் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே குறையக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது. அதனால் நீங்கள் எந்த வகையிலையும் கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் மேஷராசிக்காரர்கள் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் மேஷம் என்று பதிவிடுங்க. அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த குரோதி ஆண்டில் மேஷராசிக்காரர்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பல்வேறு போட்டிகள், பொறாமைகள் இவையெல்லாம் நீங்கி போகும். சங்கடங்கள் உள்ளிட்ட சாதகமற்ற விஷயங்கள் கூட படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப பதவி உயர்வோ புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாம் ஒரு வேலையில் இருக்கோம், நம்ம நினைச்ச வேலைக்கு நம்மளால் போக முடியலையே அல்லது பதவி உயர்வுக்கு போக முடியலையே அப்படின்னு நீங்கள் இவ்வளவு நாளாக வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு இப்போ தமிழ் புத்தாண்டில் இருந்து உங்களுக்கு இந்த நிலைமை மாறும் என சொல்லப்பட்டிருக்கு. இதோடு பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பணியிட மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா அது தொடர்பான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் உடன் பணிபுரியவர்களோட மனக்கசப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த ஒரு வார்த்தையை பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேசுறது நல்லதுங்க. அதனால இணக்கமாக நீங்கள் நடந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இதே போல் உடல் உழைப்பு அதிகம் செய்யக்கூடிய வேலையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நாம் இவ்வளவு உழைத்தோம் நமக்கு எந்த விதமான பலனும் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இனி அந்த உழைப்புக்கான ஊதியம் கிடைக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். சரி, மேஷத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்வியில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுமாரான ஆண்டாக அமைய வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டில் நீங்கள் நினைத்த மதிப்பும் முன்னேற்றத்தை அடையக்கூடிய படிப்பில் கூடுதல் கவனமும் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. இந்த ஆண்டு நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய ஆண்டாக அமையுது. கலைத்துறை அப்படின்னு பார்க்கும்போது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாக நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றே மேஷராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையினருக்கு சொல்லப்படுது. அதே போல் பெண்கள் மேஷராசியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த பெண்களுக்கு குரோதி வருட புத்தாண்டு வழியாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா மேஷராசிற்கு நன்மைகளும் சாதகமான பலன்களும் தான் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுதுங்க. இருந்தாலும் பெண்கள் நகைகள் வாங்குவதை குறைத்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஆண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், கிரக அமைப்பானது உங்களுக்கு ஏதுவாக இல்லை என்று சொல்லப்படுது. இந்த ஏதுவாக இல்லாத நிலை இருக்கிறதால நீங்கள் இது போல் கவனமாக இருக்கிறது நல்லது.
அதே போல் அரசியலில் இருக்கவங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பெயர், புகழ், பதவி இவை அனைத்துமே உங்களுக்கு மென்மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதே போல் செல்வாக்கு உயரும் என்று சொல்லப்படுது. மேலும் நட்சத்திர பலன்கள் அப்படின்னு இந்த குரோதி வருடத்திற்கான நட்சத்திர பலன்கள் பார்க்கும்போது என்ன சொல்லப்படுகிறது என்றால், அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு மிகவும் சிறப்பானதாக அமையும். நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக அமைய போகுது. அடுத்ததாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கும்போது ஒரு சுபிட்சமான காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய போகுது. இது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையை விட முன்னேற்றம் தரக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கையும் இருக்குது எனவும் சொல்லப்படுது. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் மேஷம் என்று பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஆண்டாக கூட அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்படுது. அதாவது ஒரு சிலருக்கு முன்கோபங்கள் அதிகமாக இருக்கும். இதனால் தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தம் இவையெல்லாம் ஏற்படும். அதனால் நீங்கள் பேச்சில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, பழனிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி கோவில் முருகப்பெருமான தரிசனம் செய்துட்டு வருவது மிகவும் சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் இந்த குரோதி ஆண்டு பிறக்கும்போது முடிந்த வரைக்கும் உங்களால் நீங்கள் பழனிமலை ஆண்டவனை சென்று வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு பலனே இருக்கிறது என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது குரு பெயர்ச்சி வரப்போகுது. குரு பெயர்ச்சியால் இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு வைகாசி மாதத்தில் வெளிநாட்டில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். வருமானம் பல மடங்காக உயரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடன் பிரச்சனைகள் இருக்குது, அந்த கடன் எனக்கு தீரவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கடனுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 6, 8, 10 இந்த இடங்கள் மீது விழுவதால் பணம் பல வழிகளில் வரக்கூடியதாக இருக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு மேலும் பரிகாரங்களாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஆசைகளை நிறைவேற்றுவீங்க, நினைத்த காரியம் நிறைவேறும். அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்த வேண்டாம். உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று சக்திக்கு ஏற்ப படையல் போட்டு வழிபாடு செய்யுங்க. சர்க்கரை பொங்கல் வைத்து புடவை சாற்றி வழிபட சந்தோஷங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும் ஆண்டா இந்த குரோதி ஆண்டு அமையப்போகிறது என்று தான் சொல்லப்படுது.
இப்படி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே முக்கியமான ஆண்டாக வாழ்க்கையில் இருக்க போகிறது என்று சொல்கிறதால நீங்களும் மேஷராசிக்காரர் என்றால் மறக்காமல் உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் மேஷம் என்று பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு தமிழ் வருட பிறப்பான இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்க போகிறது என்று தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.